ஹாய், இந்த பாவக்காய் கொடியை பற்றி இன்றைக்கி பார்த்துடலாமாங்க. இது வந்து நாங்கள் விதை போட்டு வந்த செடி தாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருப்போம், தானாக முளைச்ச செடி இந்த இடத்துல நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் சொல்கிறேங்க, இது வந்துட்டு நம்ம விதை போட்டு வந்த செடி தான். இது விதை கொடுக்கும் போதே சொல்லி தாங்க கொடுத்துருந்தாங்க, இது வந்துட்டு வெள்ளை பாவக்காய் வெள்ளையாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கங்க. அதே மாதிரி காய் பார்த்திங்கன்னா வெள்ளையாக தாங்க வந்திருந்தது. இன்னும் நாங்கள் இதை அறுவடையே பண்ணலைங்க. பிஞ்சு காய் இப்போ தான் எல்லாமே விடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்றைக்கி தாங்க இது முதல் அறுவடையே பண்ணணும். ஒரு மூணு காய்க்கு பக்கமாக அறுவடை பண்ணுற மாதிரி தயாராக இருக்குது. இந்த செடியை வந்துட்டு விதை ஊனி வளர்ந்து வர வரைக்குமே வெள்ளை பாவக்காய் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியலைங்க. சொல்லியிருந்தாங்க, ஆனால் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு நம்ம நார்மல் பாவக்காய் கலர்லேயே தான் வந்துட்டு இருந்தது. அப்புறமேட்டு பிஞ்சு வந்ததுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுது, ஓகே கரெக்டு தான், இது வெள்ளை பாவக்காய் தான் அப்படின்ட்டு. இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி வெள்ளை கலர் பாவக்காய் நான் பார்த்ததே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். பிஞ்சிலிருந்தே பார்த்தீங்கன்னா பூவிலிருந்து பிஞ்சு குட்டியாக வரும் இல்லைங்களா, அந்த பிஞ்சுமே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் தாங்க இருந்தது. இது எல்லாமே குட்டி காய்ங்க. ஒரே ஒரு காய் நல்லா பெருசாக வளர்ந்து வந்திருந்தது. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஜம்முன்னு இந்த கல் மேலே அழகாக படர்ந்து வந்திருந்ததுங்க இந்த காய் மட்டும். காய் பார்த்திங்கன்னா நல்லா வளர்த்தியாகவும் நல்ல உருண்டையாகவும் பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. இந்த இதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு பூவு பிஞ்சு எல்லாமே கலந்து இருந்துச்சுங்க. சரி, இன்றைக்கி இதை அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. மொத்தமாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மூணு காய் கிடச்சிருந்ததுங்க. ஃபஸ்ட்டில் நம்ம பார்த்த அந்த ஒரு கோணையாக ஒரு காய் இருந்தது இல்லைங்களா, அது வந்துட்டு ஏதோ கொஞ்சம் நோய் வந்த மாதிரி இருந்ததுங்க. அதையும் அறுத்துட்டு அப்புறம் பக்கத்தில் அந்த வாழை மரத்து மேலே ஒரு செடி படர்ந்தது இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு காய், மொத்தம் இந்த கம்பி மேலேருந்து ஒரு ரெண்டு காய்ங்க. ஆக மொத்தம் ஒரு மூணு காய் கிடச்சிருந்ததுங்க. மூணையும் அழகாக அறுவடை பண்ணியாச்சு இன்றைக்கி. அப்புறம் அந்தாண்ட ஒரு காய் இருந்ததுங்க, அது இன்னும் கொஞ்சம் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டே வந்தாச்சு. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது தெரிலைங்க, கசப்பாக இருக்குமா என்னன்ட்டு. அடுத்த வீடியோவில் வந்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத குக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேங்க.